Hi friends, welcome to our channel Day Dreamers. உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வழியாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் வீடியோஸ் இருக்குது. எல்லாமே லைஃபுக்கு யூஸ் ஆகக்கூடியது தான். அதை கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு சப்ஜெக்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தப்பு அப்படின்னா என்ன, குற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து தப்பு பண்ணிட்டாம்பா தப்பு பண்ணிட்டாப்பான்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் வந்து குற்றம் நடந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த ரெண்டும் வந்து ஒரே கேட்டகரி கிடையாது, ரெண்டும் வந்து வேற வேற கேட்டகரி. ஒன்று மைனாரிட்டியில் இருக்கும், ஒன்று மேஜாரிட்டியில் இருக்கும். அதை எப்படி நம்ம differentiate பண்ணி பார்க்கறது, நம்ம லைஃப் ஸ்டைலில் அதை எப்படி வந்து கொண்டு வரோம், நம்ம எப்படி லைஃப் ரன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். ஏன்னா தவறுகள் அப்படிங்கிறத திருத்திக் கொள்ள முடியும், குற்றம் அப்படிங்கிறது தண்டனைக்குரியது. அந்த தண்டனைக்கு அப்புறம் தான் என்ன கிடைக்குங்க, மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். சில மென்டாலிட்டி எல்லாம் வந்து திரும்ப திரும்ப பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒரு ஆட்டிடியூட் அண்ட் பிஹேவியர்ஸை மாத்துறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப நேரம், ரொம்ப நாட்கள் வந்து ஆகும். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் தவறு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போவாங்க இல்லையா? ஸ்கூலுக்கு போகிறப்ப ஒரு எல்கேஜியோ இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ இந்த மாதிரி பிரைமரி ஸ்டூடெண்ட்ஸு, கேஜி கிடன் கார்டனில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. Crayons, sketch pens, note books, அழகழகான பெ இது பென்சில்ஸ், அதில் வந்து டாய்ஸ் வச்சுருக்கோம். எரேசரெல்லாம் பார்த்தீங்கன்னா டாய் போட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம கிட்ஸும் போகிறாங்க, எல்லா கிட்ஸும் ஒட்டுக்கத்தான் இருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தரோட பொருளை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கிட் வந்து இன்னொரு கிட்டோட அந்த ஒரு பென்சிலையோ கிரேயனையோ எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறான். ஸோ பேரண்டான நம்ம பார்க்குறப்ப என்ன சொல்லுவோம், இது உன்னோடது இல்லையேடா, அம்மா இது உனக்கு வாங்கி தரலையே, பட் உனக்கு எப்படி வந்தது அப்படின்னு நம்ம கேட்போம். அவங்க குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவித்தனம் தானே குழந்தைங்களோட தனம். நம்மளும் குழந்தைய இருந்துட்டா எந்த வித கர்மாவும் இல்லாமல் ஹாப்பியாக இருந்துடலாமா இல்லையா? ஸோ அப்படி இருக்க முடியாது, நமக்கான கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, இந்த சாப்டருக்கு வரலாம். ஸோ அம்மாவான நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தை கொண்டு வந்த கிரேயன்ஸை பார்த்துட்டு இது நம்மளோடது இல்லையடா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ குழந்தை சொல்வா, மம்மி அங்கே பக்கத்தில் என்னோட ஃப்ரெண்டு வந்து கீர்த்தி வந்து வச்சிருந்தா, அவகிட்ட நிறைய கிரேயன்ஸ் இருந்தது, நானும் ரெண்டு எனக்கு வேணும்னு எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவா. அது ஒரு குழந்தைத்தனம், மழலை எப்படி வந்து சொல்லுது பாருங்க. அப்ப நம்ம அவங்களுக்கு சொல்லித்தரணும், கண்ணா இது வந்து நம்முடைய பொருள் அல்ல, நம்மளோட பொருள் இல்லை அப்படின்னா அது நமக்கு சொந்தமானது இல்லை. அப்போ உனக்கு இதே மாதிரி வேணும்னா அம்மா வாங்கி தரேன்டா, அவங்களோடது வேணாம், அவங்களுக்கு கொண்டு போய் நாளைக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றோம். சரி, நம்ம சொன்ன உடனே நம்ம குழந்தை என்ன பண்ணுவான், அப்படியே அப்பா அம்மா பேச்ச கேட்குறாங்க இல்லையா, கொண்டு போய் உடனே கொடுத்துட்றா. யார்கிட்ட வாங்கினாலும் யார்கிட்ட சொல்லாம எடுத்துட்டு வந்தாலும் அது வந்து திருப்பி கொடுத்துட்றா. சொல்லாம எடுத்துட்டு வர்றது குழந்தைங்க அப்படிங்கிறதுனால தெரியாம, விவரம் தெரியாம எடுத்துட்டு வந்துடுறாங்க. இது தப்பு தான், நம்ம சொன்னா அவங்க கரெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. இதுவே குற்றம் அப்படின்னா அதே குழந்தை வளர்றா, ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, ஒரு டென்த்து படிக்கிறா அப்படின்னா மற்றவங்களோட பொருளை சொல்லாமல் நாம் அவள் எடுத்துகிட்டு வந்துடுறா அப்படின்னா அதுக்கு பேர் வந்து குற்றம். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து நான் அந்த கிட் அண்ட் கார்டன் குழந்தைக்கு வந்து சொல்லாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், ஒவ்வொரு நாளும் அவளுக்கு பிடிச்ச விஷயமெல்லாம் வெளியே எங்கேயாவது இருந்ததுன்னா அதை அவங்களோட உரிமை இல்லாமல், அந்த பொருள் யாருக்கு சொந்தமோ அவங்களோட உரிமை இல்லாமல் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்துடுவான். இதுதான் வந்து குற்றம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு செயல் ஒரு தடவை தெரியாமல் எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தவறு. அதே ஒரு தவறானது இன்டென்ஷனோட நோக்கத்துடன் நடக்கிறது, தொடர்ந்து நடக்கிறது அப்படின்னா அது வந்து குற்றம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். திருடர்களெல்லாம் ஏன் திருடர் ஆகுறாங்க அப்படின்னா பல கதைகள் வந்து இருக்கு. ஆரம்பத்திலேயே அவங்க என்ன தப்பு பண்றாங்க, அவங்க என்ன விஷயத்த வந்து எடுத்துட்டு வந்தாங்க, வெளியே இருந்து அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பொருளை எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து கண்டிக்க மறந்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க தான் வந்து என்ன ஆகுறாங்க, வளர்ந்து பெரியவங்களாகி அதே தப்பை தொடர்ந்து செய்ய போ செய்யறப்போ அது வந்து திருட்டு அப்படிங்கிற பேரோட குற்றம் அப்படிங்கிற பேரோட திகழ்கிறது. இந்த குற்றமே கூட திருட்டே கூட என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து எஃப்ஐஆர் அப்படிங்கிறது போட மாட்டாங்க. ஏப்பா நீ வந்து புதுசாக இருக்க, இதை தெரியாமல் எடுத்துட்டப்பா, அந்த பொருள் அவங்களுக்கு சொந்தக்கார சொந்தமானதுப்பா, நீங்கள் கொடுத்துருப்பானா, கொடுத்துட்டோன்னா எஃப்ஐஆரும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. சரி, போலீஸ்கார் வராரு, எஸ்ஐ ஒரு தடவை சரி எஸ்கியூஸ் விட்டுறாரு. அடுத்த தடவையும் அவர் அதே தப்பு பண்ணுறாரு அப்படின்னா எஃப்ஐஆர் பண்ணாமல் விட்டுருவாரா? ஸோ எஃப்ஐஆர் பண்ணுவார். எஃப்ஐஆர் பண்ணால் கண் கண்டிப்பாக சட்டப்படி தண்டனை அப்படிங்கிறது அதுக்கு இருக்கும். இம்ப்ரிசன்மெண்ட் த்ரீ மந்த்ஸோ சிக்ஸ் மந்த்ஸோ இல்லை ஒன் இயரோ அவங்க பண்ணின செயல்களுக்கு ஏற்ற மாதிரியான தண்டனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இதைத்தான் வந்து நான் சொல்ல வந்தேன். நம்ம பண்ண தப்பு அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே திருத்திக்கிட்டோம்னா அது இல்லாமல் வாழ்க்கையை சூப்பராக ரன் பண்ண முடியும். இதுவே அது குற்றமாக மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய சேதங்களை அடைஞ்சி அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், மாற முடியும். இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து அவசியமா அப்படின்னா எனக்கு வந்து அவசியம் அப்படிங்கிறது தோணுச்சு. ஏன்னா நம்ம நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். எதுப்பா தப்பு, தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாங்கப்பா, அப்படி ஒன்றும் நான் பெருசா பண்ணலையேப்பா அப்படின்னா தவறுகள் எப்பொழுதுமே, குற்றம் எப்பொழுதுமே எப்படி ஆரம்பிக்கும், தவறுகள் இருந்து தான் ஆரம்பிக்க முடியும். அப்போ அந்த தவறு பேஸ்லேயே வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த விதமான குற்றமும் நடக்காம நாம தடுத்துக்க முடியும். நாமளும் ரொம்ப ஹானரான பர்சனாக இருக்க முடியும். ட்ரஸ்ட்வர்த்தி பீப்புள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தியரிங்க. ஹானரான பர்சன்ஸ் எல்லாமே ட்ரஸ்ட்வர்த்தி பீப்புள்ஸ் தான். ட்ரஸ்ட்வர்த்தி பீப்புள்ஸ் எல்லாருமே ஹானரான பர்சன்ஸ் தான். எப்போவுமே நாம் மற்றவங்களுக்கும் ஹானராக இருக்கணும், நமக்கும் ஹானராக இருக்கணும். ஸோ எப்போவுமே எந்த தப்புமே நடந்துருச்சு அப்படின்னா அது தப்பா இல்லை வந்து அது குற்றமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பமான ரொம்ப முக்கியமான வாழ்க்கையோட விஷயம் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். திரும்ப அடுத்த ஒரு டைட்டிலில் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு டேவை என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.